ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சீ. ஜெ. சுபரஞ்ஜனி. நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஜிபி பப்ளிக் பள்ளியில் 3ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளில் 64ஆம் அதிகாரமான அமைச்சு என்ற அதிகாரத்தில் உள்ள 10 திருக்குறளை சொல்லப் போகிறேன். கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அறிவினையும் மாண்டது அமைச்சு. வன்கண் குடிகாத்தல் கற்றறிதல் ஆள்வினையோடு ஐந்துடன் மாண்டது அமைச்சு. பிரித்தலும் பேடிக் கொளலும் பிரிந்தார் பொறுத்தலும் வல்லது அமைச்சு. தெரிதலும் தேர்ந்த செயலும் ஒருதலையாற் சொல்லலும் வல்லது அமைச்சு. அறனறிந்து ஆன்றமைந்த சொல்லான் எஞ்ஞான்றும் திறனறிந்தான் தேர்ச்சித் துணை. மதிநுட்பம் நூலோடு உடையார்க்கு அதிநுட்பம் யாவுள முன்னிற் பகை. செயற்கை அறிந்த கடைக்கும் உலகத்து இயற்கை அறிந்த செயல். அரிதொன்று அறியான் எனினும் உறுதி உழையிருந்தான் கூறல் கடன். பழுதென்னும் மந்திரியில் பக்கத்தில் தெவ்வோர் 70 கோடி உறும்.
முறைப்பட.
முறைப்படச் சூழ்ந்தும் முடியிலவே செய்வர் திறப்பாடு இலாதவர். ஓம் சக்தி. நன்றி.